ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறீங்க. வெண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு. இது ரொம்ப ரொம்ப சுலபமாக யார் வேணாலும் செய்யலாங்க. குழம்பு செய்ய தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, பிகினர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட இது ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சுலபமாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். Bachelors இப்போ ஏதாவது குழம்பு செய்யணும்னு யோசிக்கிறவங்க இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டு வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதோட ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த வெண்டைக்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது வதக்கிறதுனால நம்மளுக்கு அந்த குழம்புல உள்ள பிசு பிசுப்பு, வெண்டைக்காவோட பிசு பிசுப்பு இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சீக்கிரமாகவே 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த குழம்பு கட் பண்ணிவிட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சைடு ரைஸ் வச்சு இந்த சைடு இந்த குழம்பு செஞ்சிடலாம். அதோட ஒன்று ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகுண்ட பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கண்டிப்பாக இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அதோட 4 சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிட்டு ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இதுக்கு நான் 2 பெரிய சைஸ் பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதை பூண்டை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நசுக்கி இதோட சேர்த்துக்கிட்டேன். பூண்டை அரைச்சி போடுறதை விட இது மாதிரி நசுக்கிட்டு போடுங்கன்னா ரொம்ப நல்லா மணமாகவும் இருக்கும். இது நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை இதுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அப்போ தான் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா அந்த பூண்டோட ரா ஸ்மெல்லு போகணும், வெங்காயம் இதெல்லாம். அதோட இன்றைக்கி வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சாம்பார் பொடி எடுத்துக்கிட்டேன். சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்து இந்த குழம்பு வச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். இதையும் நல்லா அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ அந்த பொடி போட்ட பின்னாடி அதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி இதோட சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த இப்போ வந்து நல்லா எதாவது வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் இந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. அதோட மிக்சி ஜாரை நல்லா அலசி இதோட தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட இன்றைக்கி நான் சின்ன கோலி குண்டு சைஸு புளி எடுத்திருக்கேன். அதோட புளியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே புளியை நல்லா தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருங்களேன், ஈஸியாயிரும், கரைஞ்சிரும் நல்லா சீக்கிரமாகவே. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இந்த குழம்புக்கு நம்ம உப்பு போடலை ஒன்றும், ஸோ உப்பு பார்த்து போட்டுக்கரலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. அதோட மூடி போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து குக் பண்ணிகிட்ருக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 7 நிமிஷம் நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு, குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதை ரெடியாக அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வந்து குக் ஆகட்டும். குக் ஆகிட்டு திறந்து பார்த்தோம்னா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.